சகோ, மிக்க சந்தோஷம். ஆஹ் புதுசாக வந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மணி சகோதரரே. சசி சகோதரி வணக்கம், நலமா சாப்பிட்டாச்சா? முத்துமா செல்லம்மா கேட்டிருக்கா. இரவு வணக்கம் சகோதரி, வாங்க வணக்கம் வணக்கம். வாசுதேவன் சகோ வணக்கம். வாசுதேவன் அவள் நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. சூப்பர் லீசிஸ், எனக்கு விநாயகர் தான் my God. Super super. Udayamani சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. உங்க நேம்? என்னோட பேர் வந்து Harini and Renga. நம்மளோட சேனலோட பேர் தான் என்னோட பேரு. வாங்க வணக்கம் முத்து பாலா ஹாய், வாங்க வணக்கம். வணக்கம் வைரப்புள்ள, வாங்க தங்கப்புள்ள வணக்கம். தங்கப்புள்ள எங்க கொஞ்ச நாளா காணோம், எங்க போயிட்டீங்க? சரி குமாரண்ணா கிளம்பிட்டீங்களா? சரி குமாரண்ணா. செட்டிநாடு சீமை உடன்பிறப்பு சசிகலா சகோதரி தமிழண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க. சபரி அண்ணன் எங்க இருக்காங்க? இருக்காங்க சீதாமா. அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் அன்பான ஆதரவை அழகாக வழங்க வேண்டி வானத்தை போல குடும்பத்தின் சார்பாக வேண்டிக் கொள்கிறேன். சூப்பர் சூப்பர் சிஎஸ் நல்லேசி சொல்லியிருக்காங்க. நேர்மை தான் மேடம் நிலைத்திருக்கும், இதையே நீங்கள் ஆஹ் கடைபிடிங்கள், உங்கள் வாய் வாழ்க்கை நிலையாக இருக்கும். கண்டிப்பா கண்டிப்பா அர்ஜுன்மா, கண்டிப்பா. மிக்க சந்தோஷம் அர்ஜுன்மா, ரொம்ப ரொம்ப நன்றி தங்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அர்ஜுன்மா, தினமே live வாங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க சரியா? சீதாலட்சுமி சகோதரி தமிழன்பன் வணக்கம், நலமா சாப்பிட்டீங்களா? செந்தில் பங்கு தமிழன்பன் வணக்கம். கணபதி வணக்கம் வணக்கம். வாங்க கணபதி சகோ வணக்கம். ஆஹ் வாங்க வணக்கம். It is me. வாங்க வணக்கம் வணக்கம். உங்க பேர் சொல்லுங்க. கணபதி சகோ எந்த ஊர் சொல்லுங்க. கோமை சகோதரி இனிய வணக்கம், நலமா சாப்பிட்டீங்களா? புதிதாக வந்திருக்கும் உறவுகள் சப்ஸ்கிரைப் ப்ளீஸ். சூப்பர் அண்ணா. ஆஹ் வாங்க ஆர்கே, குட் நைட். குட் நைட்டா? கிளம்பிட்டீங்களா? என்னாச்சு? சபரி என்ன சாப்பிட்டாச்சோ? நீங்க சாப்பிட்டாச்சோ? சொல்லிருக்க அனைத்து உறவுகளுக்கும் லைக் லைக் ப்ளீஸ். சூப்பர் சா உதயா தங்கமண்ணா. வாங்க அந்தோணி அண்ணா வணக்கம். அந்தோணி அண்ணா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உடம்பு எப்படி இருக்கு? ஹாய் தேவதை, இனிய இரவு வணக்கம், சாப்பிட்டீங்களா? மற்றும் பாசமான நண்பர்களுக்கு அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம், சாப்பிட்டீங்களா? வாங்க அந்தோணி அண்ணா வணக்கம். எல்லாம் சாப்பிட்டாச்சு. ஹாய் சிஸ்டர் அக்கா, ஹாய் தங்கப்பிள்ளை. வாங்க ஐயப்பன் தங்கம் வணக்கம். ஐயப்பன் தங்கம் நல்லா இருக்கேடி சாமி. ஜோதி ஜாதகத்தை கிஷோர் ஜாதகத்தையும் பார்க்கணும், எத்தனை பொருத்தம் வரும்னு கண்டிப்பா பார்க்கணும் வினோத்தண்ணா. ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சௌந்தரமா, நீங்க சாப்பிட்டீங்களா தங்கப்பிள்ளை? வாங்க ராஜி தங்கம். ஹாய் அக்கா, தங்கப்பிள்ளைன்னு சொல்லுங்க. வாங்க ராஜி தங்கப்பிள்ளை வணக்கம்டி சாமி. ஆஹ் சாப்பிட்டியா ராஜி தங்கப்பிள்ளை? சீதா சகோதரி நான் இன்னும் சாப்பிடவில்லை, இனிமேல் தான் சாப்பிடணும். ஹாய் அக்கா, இரவு வணக்கம். வாங்க தம்பி வணக்கம் வணக்கம். நத்தம் மெர்சல் பைஸ்வாடி தங்கப்பிள்ளை வணக்கம், நல்லா இருக்கேடி சாமி. ஆஹ் சிஎஸ் ப்ரோ இன்னும் நிறைய எதிர்பார்க்கிறேன். அந்த நீனா வணக்கம், நலமா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சாக்கா? சாப்பிட்டேன் தம்பி, சாப்பிட்டேன். என்ன பண்றீங்க? நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன் தங்கப்பிள்ளை, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா சாமி? சி சிஎஸ் சகோ இனி வணக்கம் சகோ. சபரினா செந்தில் நலம். சகோ சகோதரி வணக்கம், நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டாச்சு, ரொம்ப சந்தோஷம் முத்துராஜ் சகோ, ரொம்ப சந்தோஷம். எந்த ஊர் சொல்லுங்க? நல்லா இருக்கீங்களா முத்துராஜனே? அந்தோணிராஜ் சகோ தமிழன் சந்தோராஜ் அந்தோணிராஜ் சகோ அன்புடன் வணக்கம், நலமா சாப்பிட்டீங்களா? உதயான சொல்லியிருக்காங்க. ஜோதியின் ஜாதகத்தை பார்க்க ஆரம்பித்தார். நானும் அருகில் உட்கார்ந்து அப்பா சொன்னதை கேட்டுக்கொண்டிருந்தேன். அந்த பெண்ணுக்கு இரண்டு கண்டம் உள்ளது, அதில் அந்த பெண் தப்பித்து விடுவாள், ஒரு கண்டம். Okay okay okay.
வாங்க வணக்கம் கோல்டு கிங், வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம். நலமா நீங்கள்? நலம் நானே சாப்பிட்டாச்சு. நான் ரொம்ப நல்லா இருக்கேன் கோல்டு கிங், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சசி சகோதரி நலம், நீங்கள் நலமா சொல்லியிருக்கேன். நான் சென்னை வேளாங்கண்ணி கோயிலுக்கு பாதயாத்திரை செய்கிறேன். அப்படியா? நான் எட்டு நாட்கள் வேணும் அந்தோணி என்ன அப்படியா? கவனமா இருங்க சரியா அந்தோணி. நான் Harini சகோதரி, உங்களின் திறமை அளவில்லாது, உங்களின் அன்பு வியக்க வைக்கிறது. மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். சிஎஸ் அண்ணா மிக்க நன்றி. ராம் சகோ நலமா சாப்பிட்டாச்சா? லேட்டா வந்தா மெம்பர்ஷிப் ஆகணும். ஆல்ரெடி அலாட்டனை ரெண்டு ஐடி வச்சிருக்காங்க, ரெண்டு ஐடியில மெம்பர்ஷிப் சேர்ந்துருக்காங்க. இன்னொரு ஐடினா அப்புறம் இன்னொரு ஐடி ஒன்று உருவாக்கி தான் சேருவாங்க. நிஜமாலும் சேர்ந்துருவாங்க அலாட்டனே, வேணாம் பாவம் அண்ணன். ஓகே, ஹாய் மணப்பாறை, உன் மீது கவிதைக்கு கோபம். நான் கஷ்டப்பட்டு எழுதும் வார்த்தைகளை சரியாக பொறுமையாக படிப்பதிலே மணப்பாறை பஸ் மாயவரத்தில் பஸ் என்பது போல் வேகமாக படிக்கிறாய். இரண்டாவது பொறுமையாக படிக்கணும் ப்ளீஸ். சரி சரி உறவே, சரி உறவே. சிஎஸ் எஸ் எஸ் சகோ நலமா? சபரியனா Harini அக்காவை தேடி தேடி கண்வலி. அச்சச்சோ, சபரியண்ணே live ல தான் இருக்காங்க சீதாமா. சபரியண்ணே live ல இருக்கீங்களா? ஹாய் சகோ வணக்கம். வாங்க வணங்க சகோ வணக்கம் வணக்கம். சிவராஜ் சகோ வணக்கம், நல்லா இருக்கீங்களா அக்கா? நான் தற்போது கர்நாடக மாநிலம் மடிகேசிஸ் ஓகே உள்ளேன், திருமண வேலையாக. சரி சரி கண்ணம்மா, பாருங்க பாருங்க, ரொம்ப சந்தோஷம். கிடைக்காத கிடைக்காததை துரத்துவதும் கிடைத்ததை மதிக்காததும் நம்ம வாழ்க்கை. கண்டிப்பா கண்டிப்பா நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, அது நூத்துல ஒரு வார்த்தை தான். கண்டிப்பா ஆஹ் நமக்கு வந்து எது கிடைக்கலையோ அதையே நம்ம தேடிட்டே இருப்போம். எது நமக்கு கிடைச்சிருக்கோ ஆஹ் அதை வந்து நம்ம வந்து நிஜமாவே பொருட்படுத்துறதே இல்லை. அது நிஜமா உண்மைதான். அது நீங்க சொல்றது கரெக்டு. லைக் போட்டு விட்டேன் சிஸ்டர், ரொம்ப சந்தோஷம் கீர்த்தனா தங்கப்பிள்ளை, மிக்க சந்தோஷம். அந்தோணி என்ன சொல்லியிருக்காங்க? ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஆனந்தண்ணா. ஆனந்தண்ணா எந்த ஊரண்ணா நீங்க? மிக்க சந்தோஷம். அந்தோணி நான் நேம், என்னோட பேர் வந்து Harini and Renga. நீங்க நீங்க எந்த ஊர் சொல்லுங்க? ஒரு வாரமா உங்க வாய்ஸ் மிஸ் பண்ணினேன், live வர முடியல. ஆமா கோல்டு கிங்மா, என்னாச்சு? ஏன் live வரல, வர முடியல, என்னாச்சு சொல்லுங்க. சித்து சகோ நலமா சாப்பிட்டீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு, லைக்கும் பண்ணியாச்சு. நான் பொள்ளாச்சிக்கா, ரொம்ப சந்தோஷம் பாலு.